ஓம் நம சிவாய. குருவாழ்க குருவே துணை. ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற தகவல் என்னென்னு கேட்டிங்கன்னா, முக்காலத்தையும் உணர்ந்து அருள்வாக்கு குறி சொல்ல பயன்படுத்தப்படும் ஒரு சக்தி வாய்ந்த ஆஞ்சநேயர் மந்திரம் உரியேற்றப்பட்ட மை. இதை எப்படி செய்கிறது, இது எப்படியெல்லாம் என்ன மாதிரியான விஷயத்துக்கெல்லாம் நீங்கள் பிரயோகப்படுத்தலாம் அப்படிங்கிறத பற்றி தான் முழு விளக்கத்தோடு நான் இந்த வீடியோ பதிவில் சொல்ல போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இன்றைய வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது இன்றைய சூழ்நிலைக்கு நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்குறீங்க, சாமி இந்த மாதிரி நாங்கள் அருள்வாக்கு குறி சொல்லிட்டு இருக்கிறோம், எங்களுக்கு வாக்கு துல்லியமாக வந்துட்டு ஓட மாட்டேங்குது சாமி, இதுக்கு எதனாவது இருக்கா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறீங்க. நான் இப்போ சொல்லக்கூடிய இந்த மை பிரயோகத்தை வந்து நீங்கள் முறையாக செய்து பயன் பயன்படுத்திட்டு வரீங்க அப்படிங்கிற பட்சத்தில் நல்ல ஒரு அருள்வாக்கு குறி வந்து துல்லியமாக ஓடும், நல்ல ஒரு வாக்கு பலிதம் அப்படிங்கிறது ஏற்படும். இரண்டாவது வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நல்ல ஒரு ஜனவசிங்கிறது நல்லா ஒரு அற்புதமான ஜனவசியம் ஏற்படுத்தி கொடுக்கும். உங்களுக்கு வேண்டாத நபர்கள் எதனாவது வந்து உங்களுக்கு எதனாவது கட்டு இந்த மாதிரி எதனாவது செய்தாலுமே அதுவும் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா இந்த இடத்துல வந்துட்டு உங்கள் இடத்துல அது வந்துட்டு சரியான முறையில் வேலை செய்யாது. ஏன்னு கேட்டிங்கன்னா ஆஞ்சநேயர் மந்திரம் ஒருபாடு கொடுக்குறனால இது வந்து ஆஞ்சநேயருக்கு முன்னாடி வந்து எப்பேற்பட்ட கட்டுமே நிற்காது. சரிங்களா? அதனால தான் சொல்கிறது. சரி, இந்த மை எப்படி செய்யணும் என்ன ஏது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இது செய்கிறதுக்கு ஏற்ற நாள் எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா அமாவாசை நாள் அன்றைக்கி இதை நீங்கள் வந்து செய்கிற மாதிரி இருக்கும். அமாவாசை நாள் அன்றைக்கி வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா காலையில் வந்து சூரியன் உதயத்திற்கு முன்னாடியே நீங்கள் முறையாக வந்து சுத்தமான இந்த ஆஞ்சநேயருக்கெல்லாம் வந்து வெற்றிலை மாலை வந்து சாத்துவாங்க. சரிங்களா? நூற்றி எட்டு வெற்றிலை மாலை அந்த மாதிரி சாத்துவாங்க. அந்த மாதிரி மாலையாக வந்து நீங்கள் முறையாக ஆஞ்சநேயருக்கு சாத்துனதுக்கப்புறம் அந்த பூஜையெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் அந்த பூசாரிக்கிட்ட அந்த ஐயர்கிட்ட நீங்கள் சொன்னீங்கன்னா அவங்களே எடுத்து கொடுப்பாங்க. சரிங்களா? அதை வந்துட்டு நீங்கள் முறையாக வாங்கிட்டு வந்து அதுலேருந்து நீங்கள் சாறு மட்டும் நீங்கள் எடுத்து வச்சுக்கணும். அந்த வெற்றிலையினுடைய சாறு சாறு எடுத்து வச்சுக்கிட்டு அது கூடயே வந்து சிறிதளவு துருசு, சிறிதளவு அஞ்சனக்கல், இதெல்லாத்தையும் நீங்கள் முறையாக சேர்த்துக்கணும். இது கூட சிறிதளவு படிகாரம், இது எல்லாத்தையும் முறையாக நல்லா இடிச்சுக்கிட்டு இது கூடயே வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா இதே வந்து தனியாக வந்து இடித்து நல்லா ஒரு அந்த சாற்றோடு சேர்த்து நீங்கள் கலந்து வச்சுக்கணும். அதுக்கப்புறம் வந்து இது கூட சுத்தி செய்த ரசம். சரிங்களா? ரசம் எல்லோரும் பார்த்துருப்பீங்க. ரசம் அப்படிங்கிறது அந்த இது கட்டுறதுக்காக எல்லாம் பயன்படுத்துவாங்க. சரிங்களா? அந்த மாதிரி சுத்தி செய்த ரசம், சுத்தி செய்த கந்தகம், அதுக்கப்புறம் காந்தத்தூள், அயப்பொடி, இந்துப்பு, வெங்காரம், கற்றாழைச்சாறு. சரிங்களா? இது எல்லாத்தையும் நீங்கள் முறையாக வந்து சேகரிச்சுக்கணும். முறையாக சேகரித்து என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா கல்வத்தில் இட்டு தனித்தனியாக நல்லா வந்து பொடி மாதிரி செஞ்சுக்கணும். பொடி மாதிரி செய்துட்டு இந்த கந்தகத்தையுமே மற்ற சரக்குகளையும் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா மற்ற இதெல்லாம் சொன்னேன் இல்லைங்களா, இது எல்லாத்தையும் நல்லா கற்றாழை சாறு விட்டு நல்லா வந்து நல்லா ஒன்றோட ஒன்று நல்லா சேர்ந்து நல்லா மெழுகு பதத்தில் வர்ற அளவுக்கு, சரிங்களா, நல்லா வந்து சேர்த்து முறையாக வந்து அஞ்சு நாட்கள் வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா நல்லா வந்து வில்லை மாதிரி தட்டிக்கணும். சரிங்களா? வில்லை மாதிரி தட்டி அதை வந்து நல்லா வெயில் படாத இடத்துல நல்லா வச்சு நல்லா உலர்த்திக்கணும். ஒரு அஞ்சு நாளைக்கு நல்லா உலரணும். உலர்ந்ததுக்கப்புறம் மீண்டும் வந்து நல்லா என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா நல்லா அந்த பெரிய அளவில் இருக்கக்கூடிய ஒரு மண் சட்டி ஒன்று வாங்கிக்கணும். சரிங்களா? மண் சட்டி ஒன்று வாங்கி முறையாக வந்து அதற்குள்ளே வந்து இது எல்லாத்தையும் உள்ளுக்குள்ளே போட்டுட்டு அதற்கு மேலே வந்து நீங்கள் முறையாக சேலை செய்யணும். சேலை செய்து அதை வந்து குளித்தைலம் இருக்கிற மாதிரி, சரிங்களா? குளித்தைலம் அதற்கு உண்டான சேலை மாதிரி செய்துக்கணும். சேலை மாதிரி செய்து இதை வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா நல்லா ஒரு புடம் மாதிரி போட்டு நல்லா வந்து இருபத்தி நாலு மணி நேரம் ஒரு ஒரு நாள், சரிங்களா? ஒரு நாள் பூரா நல்லா வந்து புடம் போட்டு சிறிய அளவில் நெருப்பில் புடம் போட்டு தைலம் மட்டும் இறக்குனீங்க அப்படின்னு சொன்னால் அது வந்து என்ன இருக்குன்னு சொல்லி கேட்டிங்கன்னா நல்லா ஆறுனதுக்கப்புறம் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நல்லா வந்து செந்தூரம் மாதிரி நல்லா பூத்து இருக்கும். அதையும் நீங்கள் முறையாக எடுத்துக்கணும். அதையும் வந்து முறையாக எடுத்துகிட்டு அது கூட வந்துட்டு இந்த இதெல்லாத்தையும் நல்லா சேர்த்துக்கணும். நல்லா சேர்த்து வெளியிருந்து பார்க்குறவங்களுக்கு வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா அது பார்க்குறதுக்கு செந்தூரம் மாதிரி இருக்கும், சரிங்களா? அந்த மாதிரி நல்லா சேர்த்து நல்லா மெழுகு பதத்தில் அரைச்சி பத்திரமா வந்துட்டு ஒரு சிமிழில் பதனம் பண்ணி வச்சுக்கணும். பதனம் பண்ணி வச்சுட்டு நீங்கள் முறையாக வந்து ஒரு சுத்தமான இடத்துல பீடம் அமைக்கணும். நீங்கள் முதல்ல தலை வாழை இலை விரித்து அதற்கு மேலே வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா பச்சரிசி மாவு கூட்டி பரப்பி நான் இந்த வீடியோவில் ஒரு சக்தி வாய்ந்த எந்திரம் ஒன்று கொடுத்துருக்கிறேன். இந்த எந்திரத்தை நீங்கள் முறையாக வரைஞ்சிக்கிட்டு அந்த எந்திரத்தினுடைய மையப்பகுதியில் இதை வச்சிடுறீங்க. வச்சுட்டு முறையாக அதற்கு உண்டான படையலெல்லாம் போட்டுட்டு காராம்பசு நெய் தீபம் ஏற்றிக்கிட்டு முறையாக அதுக்கு உண்டான சக்தி வாய்ந்த ஆஞ்சநேயர் அருள்வாக்கு மந்திரம் நான் கொடுத்துருக்கிறேன். இந்த மந்திரத்தை ஒரு ஆயிரத்தெட்டு ஒரு உச்சாரணம் கொடுக்குறீங்க. இந்த மாதிரி தொடர்ந்து பதினாறு நாட்கள் காலை மாலை இரு நேரம் மந்திர உச்சாரணம் கொடுத்து ஒரு வெண் பூசணிக்காய் ஒன்று சுற்றி உடச்சி போட்டுட்டு முறையாக வந்து இந்த இதை எடுத்து வச்சுக்கணும். இந்த மைய எடுத்து பத்திரமா வச்சுக்கிட்டு தேவைப்படும் பொழுது நீங்கள் என்றைக்கெல்லாம் வந்து அருள்வாக்கு குறி சொல்கிறீங்களோ அந்த அன்னைக்கு உங்களோட நெத்தியில் வந்து நீங்கள் முறையாக திலகமாட்டம் இட்டுட்டு அருள்வாக்கு குறி சொல்கிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் நல்ல ஒரு வாக்கு பலிதம், வாக்கு துல்லியமாக ஓடுறது, நல்ல ஒரு அருள்வாக்கு குறி வந்து நல்லா வந்துட்டு நல்ல ஒரு அற்புதமான கடாட்சத்தோடு ஓடும். சரி அன்பர்களே, இதை வந்து முறையாக தக்கன குருமார்கள்ட்ட ஆலோசனை பண்ணிவிட்டு செய்து பலனடைஞ்சு பாருங்கள். நன்றி. மீண்டும் வேறு ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி, நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய. குருவாழ்க, குருவே துணை.